உங்க வீட்டில் டைனிங் டேபிள்ல எப்பொழுதும் அலமாரியில் பழங்கள் நிறைய இருக்கட்டும். அது கொஞ்சம் வீணாயிருமா போனா பரவாயில்ல, அது எங்கேயும் வீணாகாது. கொஞ்சம் மக்கி போய் கொஞ்சம் கெட்டு போன பழத்தை தூக்கி மணல்ல போட்டீங்கன்னா அது மண்ணில் இருக்கக்கூடிய பல நுண்ணுயிர்களுக்கு ஒரு பேருணவாக அமையும். தப்பு இல்லை. நீங்க அந்த உயிரியை வளர்க்கும் போது மண் வளமாக இருக்கும். வீணாயிருமே நினைக்காதீங்க. தயவு செய்து உங்கள் வீட்டில் கொய்யா பழமும் பப்பாளியும் ஆப்பிளும் வாழைப்பழமும் நெல்லிக்காயும் எல்லா பழங்களும் எப்போதும் நிறைந்திருக்கட்டும். அதற்கு செலவழிக்கக்கூடிய பணம் எந்த விதத்திலும் தீங்கு கிடையாது. தினம் பழம் சாப்பிடணும். எங்க தாத்தா எல்லாம் ஞாபகம் இருக்கு, ஒரு கொலை வாழை கொலையை கட்டியிருப்பார். காலையில போய் பல் தேய்ச்சிட்டு வந்தோடனே போய் ஆளுக்கு 2 பழத்தை உரிச்சு எடுத்து சாப்பிடணும்னு ஒரு பழக்கமா இருந்தது. இன்னைக்கெல்லாம் நம்ம ஆளுங்க வாழைப்பழத்தை பிள்ளையாருக்கு மட்டும் தான் காட்டுறான். இல்லைன்னா பல பேர் பத்தி ஸ்டாண்டா மட்டும் தான் வச்சிருக்காங்க. பத்தியை சொருகிறதுக்கு மட்டும் தான் வாழைப்பழம். யாராவது வீட்டுக்கு போறீங்களா, இங்க இருந்து உங்க உறவுக்காரங்க வீட்டுக்கு போறப்ப யாராவது போறப்ப கொஞ்சம் கொய்யா பழமோ இல்ல வாழைப்பழமோ வாங்கிட்டு போயிருக்கீங்களா? போக மாட்டாங்க. எங்க போனாலும் ஆப்பிள் மாதுளை. ஏன்னா வாழைப்பழத்தை ஒரு 2 சீப்பு 3 சீப்புல ஒரு தார் வாழைப்பழத்தை எடுத்துட்டு போவாங்களேன், ஏ வந்துட்டான்டா அப்படின்னு அதுக்கு மேல ஒரு ஏளனத்தை நம்ம உருவாக்கிட்டோம். உண்மையிலேயே குழந்தைகளுக்கான மிகச்சிறந்த பழம் வாழைப்பழம்.